ஓகே, இன்னைக்கு நைன்த் மாடலோட இந்த இது ஃபர்ஸ்ட் சாப்டர் முடியுது. சரிங்களா? இன்னைக்கு முடிச்சுட்டு நீங்க நாளைக்கு வந்து இந்த 9 மாடலும் படிச்சுட்டு வாங்க. நாளைக்கு வந்து சும்மா வந்து வைவா மாதிரி நான் உங்களுக்கு கேட்கறேன், முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ண பாருங்க. சரிங்களா? சாட்டர்டே சண்டே, சாட்டர்டே திரும்பி படிங்க, சண்டே வந்து நான் ஆப்ல டெஸ்ட் வைக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த 9 மாடல்ஸும் வந்து நீங்க பக்காவா படிச்சுட்டு வந்துருங்க நாளைக்கு. இன்னைக்கு 9th மாடலில் வந்து உங்களுக்கு எடுத்துடுறேன். சண்டே டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. மார்னிங் வந்து ஒரு 9 to 9 o'clock வந்து அப்லோட் பண்ணிடுவேன் கொஸ்டின் பேப்பரு ஆப்பில். அது வந்து நீங்கள் ஈவினிங் வரைக்குமே 12 o'clock வரைக்குமே அந்த டெஸ்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதுலேயே உங்களுக்கு மார்க்ஸ் வந்துடும், உங்களுக்கு அது எக்ஸ்பிளனேஷன் வந்துடும். அதை வந்து நம்ம திங்கக்கிழமை என்ன செஞ்சுக்கலாம், டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், என்ன தப்பு என்ன ரைட்டுன்னு சொல்லிட்டு. ஓகேவா?
சார் இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
அதாம்மா, இப்போ இன்னைக்கு வந்து 9th model முடிச்சிருவேன். முடிச்சுட்டு நாளைக்கு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வைவா மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டு உங்களுக்கு ரிவிஷன் பண்ணிடலாம் இந்த 9 மாடல்ஸும். ஸோ அப்போ வந்து சண்டே வந்து இந்த 9 மாடல்ஸ்லேருந்தும் டெஸ்ட் உங்களுக்கு வைக்கப்படும் ஆப்பில். சரிங்களா? ஒரு 10 ஒரு 20 30 கொஸ்டின்ஸ் இந்த 9 மாடல்ஸ் வந்து நான் வர மாதிரி நான் பார்த்துக்கிறேன். அந்த டெஸ்ட் வந்து நீங்கள் 9 o'clock Sunday 9 o'clock வந்து ஆப்பில், அந்த டீச்மெண்ட் ஆப் இருக்குல்ல, அந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆயிரும். அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன செய்யலாம், டெஸ்ட் எடுக்கலாம். சரிங்களா? அது குறிப்பிட்ட டைமில் ஆன்சர் பண்ணுற மாதிரி வரும். சரிங்களா? ஸோ அதுக்குண்டான சொல்யூஷன் எல்லாத்தையும் வந்து திங்கக்கிழமை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா?
Okay sir.
Okay okay okay, நம்ம கிளாஸ்க்கு போயிடலாம். Okay, model number 9, Indian Independence Act 1947. சரிங்களா? இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்ததுக்கு உண்டான முக்கியமான ஆக்ட் 1947 இந்த ஆக்ட் தான். பிரிட்டிஷ்காரன் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாலுமே வந்து ஒரு ஆக்ட் மூலியமா தான் பண்ணுவான். ஏன்னா அது பார்லிமெண்ட்ல அவன் பாஸ் பண்ணிருக்கோம். இங்க இருக்க வந்து கிரவுண்ட் கீழே ஆட்சி வந்துட்டாங்களா? ஸோ அப்போ என்ன செய்யணும், ஒன்று ஒரு விஷயம் பெரிய விஷயம் நடக்கணும் அப்படின்னா அங்க பாராளுமன்றத்துல, யாரு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துல அதுல வந்து என்ன செய்யணும், தீர்மானம் பாஸ் ஆகணும். அப்போ அங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ஓட் பண்ணி பாஸ் பண்ணாதான் அது பில்லா மாறும், ஆக்டா மாறும். ஃபர்ஸ்ட் பில்லா வச்சிருப்பாங்க. பில்லானது ஒரு ஒரு பில்லா மத்தவங்க மியூட் பண்ணிக்கங்க,
நீ ஃப்ரீயாடா? ஃப்ரீயான்னு கேட்டேன். ம்.
மத்தவங்க மியூட் பண்ணிக்கங்க.
சரி, ஃப்ரீ ஆயிட்டு எனக்கு ஜஸ்ட் கால் பண்ணல, மெசேஜ் பண்ணு.
ஓகே, ஸோ பில்லுங்கும் போது உங்களுக்கு என்னது, உங்களுக்கு ஒரு செயல் வடிவம் மாதிரி தான், ஒரு ரஃப் மாதிரி தான். அந்த பில்லை வந்து அங்கே பார்லிமெண்ட்ல வந்து பாஸ் பண்ணணும். சரிங்களா? பார்லிமெண்ட்ல, பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணாதான் அது ஆக்டா மாறும். சரிங்களா? பில்லு, பார்லிமெண்ட்டு, அப்புறம் ஆக்ட். பார்லிமெண்ட்ல பாஸ் ஆகணும் இந்த பில்லு, அப்பதான் இது ஆக்டா மாறும். ஆக்ட் தான் அதுக்கு வந்து ஃபுல் பவர் இருக்கு. சரிங்களா? அப்ப இந்தியாவுக்கு ஒரு சுதந்திரம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல வந்து பில் பாஸ் பண்ணிட்டாங்க. அதனால இந்த ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? அதுதான் Indian Independence Act of 1947. புரியுதா? ஆடிபிளா? வாய்ஸ் பிரேக் ஆகுதா?
No sir.
Okay okay, எதா இருந்தாலும் எனக்கு இதுல போட்டுருங்க. பாருங்க, Background of this act. On February 20, 1947, British Prime Minister Clement Attlee. இப்போ இந்த ஆக்ட்ல வந்து யார் பிரைம் மினிஸ்டர் இருந்திருக்காரு, அதுவும் முக்கியம். இதெல்லாம் கொஸ்டின் தான் கேட்பாங்க உங்களுக்கு. இப்போ கிளமெண்ட் அட்லி தான் இருந்திருக்காரு. Declare the British rule in India would end by June 30, 1948க்குள்ள end ஆகும். After which the power would be transfer to the responsible Indian hands. சரிங்களா? இந்தியன் ஹேண்ட்ஸுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. Again, June 3rd of 1947, British government made it clear that any constitution framed by Constitution Assembly of India cannot apply to the part of country which are unwilling to accept it. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் ப்ரொவின்ஸ் இருக்கு, இப்போ பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்தியா கான்ஸ்டியூஷன் அமைச்சது அப்படின்னு சொன்னா இது ரெண்டுமே வந்து பைண்டிங் கிடையாது, ஒத்து போகணும்னு அவசியம் இல்லை. இவங்க என்ன செய்யலாம், பிரிட்டிஷ் ப்ரொவின்சஸ் இல்ல நாங்க வந்து வரமாட்டோம் சொல்லலாம். இந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் நாங்க தனியா இருக்கலாம் கூட சொல்லலாம். பிரிட்டிஷ் ப்ரொவின்சஸ் விடுங்க, பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் வந்து நாங்க தனியாவே இருக்கணும்னு சொன்னா அவங்களுக்கு வந்து இந்தியாவோட செல்லுபடி ஆகாது. சரிங்களா? இந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் தான் வந்து என்ன செய்வாங்க, இந்தியா பாகிஸ்தான் வந்து எங்க கூட சேர்ந்துருங்க, எங்க கூட சொல்லி சேர்ந்துருங்கன்னு சொல்லி நெகோசியேஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அப்படி நிறைய விஷயம் நடந்திருக்கு, அதுல சொல்லப்பட்டிருக்கு. On the same day, partition plan was put forward by Lord Mountbatten. சரிங்களா? அப்போ கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா யாரு? மவுண்ட் பேட்டன். அவர் தான் வந்து இந்தியாவை ரெண்டா பிரிக்கலாங்கிற ஒரு பிளானை கொடுக்குறாரு, which is known as the Mountbatten Plan அப்படின்னு சொல்லுவாங்க. மவுண்ட் பேட்டன் பிளான்னா என்னன்னு சொல்லி கேட்பாங்க question. Give effect to this plan, British enacted the Indian Independence Act. இந்த பிளானை வந்து ஒப்புக்கொள்ளப்பட்டு தான் இதுக்கப்புறம் தான் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இதே பாகிஸ்தான் இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட்னு ஒன்று இல்லை. சரிங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. Features of this act. இந்த ஆக்டோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா, it ended the British rule in India and declare India is independent and sovereign state. Sovereign என்னது, நம்ம வந்து யார் கீழேயும் இல்லை. சரிங்களா? இப்போ உங்க வீட்டில் இருக்கீங்க, உங்க அம்மா அப்பா பேச்சு தான் நீங்க கேட்குற மாதிரி இருக்கும். இதே உங்க கல்யாணம் பண்ணி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன புருஷன் பேச்சு கேட்குற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்க வந்து என்னது யாருக்கோ கீழே இருக்கீங்கன்னு அர்த்தம். இதே சாவரின் அப்படின்னு சொன்னா நம்ம யார் கீழே இல்லை, நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம செய்யலாம், அதுதான் சாவரின் ஸ்டேட். ஸோ இந்தியாங்கிறது என்னது, யார் கீழே இல்லை, நாங்க பிடிச்சதை நாங்க செய்வோம். நாங்க வார்க் போனா வார்க் போவோம், அமைதியா இருக்குன்னா அமைதியா இருக்கும். ஒருத்தவங்களுக்கு இது பண்ணணும், ஒருத்தவங்களுக்கு வந்து கூட சேர்ந்து நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவங்க கூட வந்து அலைன்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கு உண்டான முக்கியத்துவம் இருக்கு, எங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றதா சாவரின் ஸ்டேட். சரிங்களா? ஃப்ரம் ஆகஸ்ட் 15, 1947. சரிங்களா? இதுல சொல்லப்பட்டிருக்கு. It provide for the creation of two independent dominions. Dominions என்ன சொன்னேன்? டொமினியன் வந்து உங்களுக்கு வந்து பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் குவீனுக்குள்ள இருப்பீங்க. பட் வந்து உங்களுக்குன்னு அட்டானமி இருக்கும், இந்தியாவுக்குன்னு அட்டானமி, இந்தியாவோட ஆட்சி இந்தியா கையில இருக்கும். ஆனா நீங்க யார் கீழ இருப்பீங்க? பிரிட்டிஷ் குவீன் கீழ தான் இருப்பீங்க. அதான் வந்து டொமினியன். சரிங்களா? இந்த இது வந்து என்ன செஞ்சிருக்கு இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் வந்து இங்க வந்து என்னது ரெண்டு டொமினா பிரிச்சிருக்காங்க, India and Pakistan with right to secede from the British Commonwealth. சரிங்களா? இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு வந்து நான் எங்களுக்கு கீழே இருக்கிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் தரோம், நீங்க என்ன செஞ்சுக்கலாம், எங்களுக்கு கீழே இல்லாம நீங்க தனியாகவும் பிரிஞ்சு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது abolish the viceroy office of viceroy. சரிங்களா? வைஸ்ராயோட ஆஃபீஸ் வந்து அழிக்கப்படுது. ஏன்னா வைஸ்ராய் வந்து என்ன செய்யற, குவீனோட நேரடி ரெப்ரசன்டேட்டிவ் சொன்னா. ஸோ இப்போ என்னது உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, ஸோ எங்க ஆட்சி நாங்களே தானே இருக்கோம், அப்போ வைஸ்ராய் தேவையில்லை, அப்போ துரத்தி விட்டானுங்க. And provide for each dominion governor general. சரிங்களா? ரெண்டு டொமினியன் என்ன, பாகிஸ்தான், இந்தியா, ரெண்டு டொமினியனுக்கும் ஒவ்வொரு கவர்னர் ஜெனரல் இருப்பாங்க. இங்க ஒரு இந்தியாவோட கவர்னர் ஜெனரல் யாரு? Mountbatten. The authority of British crown over the princely state ceased. சீஸ்னா வந்து முடிவு பெற்றுச்சு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? பிரின்ஸ்லி ஸ்டேட் வந்து யாரு? நான் முன்னாடி சொன்னேன்னா பிரின்ஸ்லி ஸ்டேட் வந்து வைஸ்ராய் மூலியமா நேரடியா கிரவுன் கீழே இருக்கும். சரிங்களா? மற்ற பிரிட்டிஷ் ப்ரொவின்சஸ் யாரு? கவர்னர் ஜெனரல் கீழே இருக்கும். ஞாபகம் இருக்கா சொன்னேன்னா? இப்போ என்னது பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் வந்து இந்த கிரவுன் கீழே இல்ல அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. அந்த were free to join either India or Pakistan. ஒன்னே நீ பிரின்ஸ்லி ஸ்டேட் இந்தியா கூட ஜாயின் பண்ணு, இல்ல பாகிஸ்தான் கூட ஜாயின் பண்ணு, இல்ல நீ தனியாகவும் இருந்துக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் அது கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இதெல்லாம் வந்து migrates crossing into Pakistan during partition. இங்க இருந்து முஸ்லிம்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கு. அப்போ அங்க போயிட்டு திரும்பி அங்க நல்லா இல்லைன்னு சொல்லி திரும்பி நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பாருங்க, His Majesty's government have no responsibility with respect to the government of India and Pakistan. மெஜஸ்டிங்கிற யாரு? குவீனோடது. குவீனுக்கு வந்து எந்த ஒரு பொறுப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. It created two constituted assembly for the countries of India and Pakistan. Constituted assembly அப்படின்னு சொன்னா கான்ஸ்டிடியூஷன் இருக்குல்ல, அதுல வந்து வடிவமைக்கக்கூடிய ஒரு அசம்பிளி தான். அதுல நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. அவங்க தான் வந்து கான்ஸ்டிடியூஷனா முடிவு பண்ணுவாங்க. அதுதான் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு அசம்பிளி உருவாக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஒன்னு பாகிஸ்தானுக்கு, ஒன்னு இந்தியாவுக்கு. புரிஞ்சுங்களா? பாகிஸ்தான், இது India. And to frame and adopt any constitution for the respected nation and to repeal any act of British Parliament including the Indian Independence Act. நீங்க என்ன செஞ்சுக்கலாம், எந்த ஆக்ட் இந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி மூலியமா நீங்க எந்த ஆக்ட் வேணா கொண்டு வரலாம், எந்த ஆக்ட் வந்து ரிப்பீல் பண்ணிக்கலாம், இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்டே நீங்க வேணாம் கூடி சொல்லி போடலாம் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு வந்து முழு பவர் கொடுக்கப்பட்டிருக்கு. இது abolish office of secretary of state for India. சரிங்களா? நான் சொன்னேன் அது transfer his power to Commonwealth affairs, secretary of Commonwealth affairs அவங்களுக்கு கீழே கொண்டு வரப்பட்டுச்சு இது. அதே மாதிரி it provide for partition of Punjab, Bengal and set to boundary commission to demarcate boundaries between them. சரிங்களா? பவுண்டரிஸ் எல்லாம் இருந்திருக்குல்ல, பாகிஸ்தான் இதான் பிரிஞ்சாச்சுல. ஸோ பவுண்டரிஸ் எல்லாம் வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லணும், அதுக்குண்டான கமிஷன்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கு. சரிங்க பாருங்க, பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு ரேடிக்கல் லைன் சொல்லுவாங்க, சரி துரான் லைன் சொல்லுவாங்க இந்தியா ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு. ஸோ மெக்மஹன் லைன் சொல்லுவாங்க சைனாக்கும் இந்தியாவுக்கும். ஸோ இந்த மாதிரி லைன் இருக்கும். ஸோ இதை தாண்டி இந்த கோட்டு தாண்டா வேற நாடு, இந்த கோட்டு தாண்டா வேற நாடு. சரிங்களா? ஸோ பாருங்க, the boundaries between two dominion states were determined boundary commission which was headed by Cyril Radcliffe. சரிங்க சொன்னேன். ஸோ பாகிஸ்தானோட டொமினியன், இந்தியாவோட டொமினியன், இந்த ரெண்டு டொமினியனுக்கும் நடுவில் என்னது அந்த பவுண்டரியை பிரிக்கக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட வந்திருக்கு? சர்க்கிள் ராடிக்லிஃப்னு சொல்றாங்க. இவர் தான் வந்து இந்த பிரிச்சு கொடுத்திருக்காரு. அதனால இந்த பவுண்டரியோட பேர் என்னது? ராடிக்லிஃப் லைன் சொல்லுவாங்க. It provides for the governance of each dominion and provinces by the Government of India Act 1935 till the new constitution was formed. சரிங்களா? கவர்னன்ஸ் அங்க எப்படி ஆட்சி செய்யணுங்கிறது 1935ல வந்து கிளியரா கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து நீங்க ஆட்சி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க புதுசா வந்து அசம்பிளி கான்ஸ்டியூஷன் பண்ணி புது லா வந்து கொண்டு வர வரைக்கும் நீங்க என்ன செய்யலாம், 1935லயே நீங்க வந்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. புரியுதாமா? ஓகே, பாருங்க. Curious case of Sir Radcliffe line. இவரோட பாத்தீங்கன்னா Radcliffe line drawn by Sir Radcliffe, இவர் தான் வந்து இவர். சரிங்களா? இங்க பாருங்க, பார்ட்டிஷன் லைன். இவர் என்ன செஞ்சாரு? பாகிஸ்தான் இங்க பிரிச்சுட்டாரா? அதே மாதிரி ஈஸ்ட் பாகிஸ்தான் பிரிச்சு பிரிச்சிருக்காரு. இங்க வந்து வெஸ்ட் பாகிஸ்தான். சரிங்களா? West Pakistan, East Pakistan. So இது ரெண்டுமே வந்து பாகிஸ்தான் தான். ஸோ இந்தியாவுக்கு ரெண்டு இடத்துல பாகிஸ்தான் இருக்கு. அதுக்கப்புறம் 1975க்கு அப்புறம் தான் இந்தியா என்ன செஞ்சுச்சு, இங்க இருக்கிற பாகிஸ்தான்ல அடிச்சு துரத்தி விட்டு பங்களாதேஷ்னு ஒரு நாட்டை உருவாக்க ஹெல்ப் பண்ணுச்சு பங்களாதேஷ்க்கு. புரிஞ்சுங்களா? It deprived the British monarch of his right to veto bills and asked for reservation for certain bills for his approval. சரிங்களா? நான் சொன்னேன்னா என்னன்னாலும் வந்து பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா வேணாம்னு சொல்லலாம். அது வெட்டோ பவர் வந்து இங்க முடிஞ்சு. அப்ப நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், நம்மளோட சட்டம் வந்து யாரும் வெட்டோ பண்ண முடியாது. நம்ம சட்டம் நம்மளுக்கு உண்டான சட்டம் தான். It designate the Governor General of India and provincial governors as the constitutional head of the state. சரிங்களா? ஸோ கவர்னர் ஜெனரல் தான் ஹெட் மாதிரி வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. They were made to act on the advice of respective council of ministers in all matters. நீங்க சொன்ன கவர்னர் ஜெனரல் வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் கிட்ட தான் வந்து அட்வைஸ் வாங்கி தான் ஒர்க் பண்ணணும். முன்னாடி என்ன சொல்லியிருந்தேன், அட்வைஸ் இருக்கும், சில விஷயங்கள் தன்னிச்சையா நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா இந்த ஆக்டுக்கு மூலியமா என்னது, இல்ல இல்ல நீங்க எதுவுமே வந்து தன்னிச்சையா நடக்க முடியாது, நீங்க எதா இருந்தாலும் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் கேட்டு தான் நடக்கணும். இந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் யாரு? இந்தியாக்காரங்கள தான் இருப்பாங்க. ஓகேவா? It dropped the title of Emperor of India from the royal titles of King of England. சரிங்களா? எல்லாருமே வந்து டைட்டில்லாம் வந்து போயிருச்சு. எம்பரர், இந்தியாவோட எம்பரர் யாருன்னா யாரும் இல்லை இப்போதைக்கு. சரிங்களா? இந்த ஆக்ட் மூலியமா. ஓகேவா? பாருங்க. By this act, British Crown ceased to hold any authority over India and Pakistan state. British Crownக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை இதுக்கு அப்புறம். Neither India nor Pakistan derive its constitutional authority from British Crown. சரிங்களா? இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி அவங்களோட பவர் எல்லாத்தையும் வந்து கிரவுனுக்கு கீழே எடுக்கல. இதே 1858 ஆக்ட் இருக்குல்ல, அது என்ன சொல்லப்பட்டிருக்கும், எல்லா பவரும் கிரவுனுக்கு கீழே இருந்தா வருது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஆனா இந்த ஆக்ட் மூலியமா என்னது, Crown was no longer the source of authority. அவங்க கிட்ட இருந்து நம்ம வந்து எந்த பவரும் எடுத்துக்கல, நம்மளோட பவர் நம்மளுக்கு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. The Governor General and the provincial governor were made as a constitutional head of their action, were completely made responsible to the Council of Ministers. சொன்னதுதான் நான்.
Governor General and provincial governors was to act at the advice of Council of Ministers having the confidence of Dominion legislator. Legislator அந்த சட்டமன்றம் இருக்கும், இந்தியாவுக்குன்னு ஒரு தனி சட்டமன்றம் இருக்கும், அதுபடி தான் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆக்ட் பண்ணணும். In case of might be and words of in his discretion and individual judgment were erased from the previous act of British government. So நான் டிஸ்கிரிஷன் அப்படின்னா தன்னிச்சை நடக்கிறது, இண்டிவிஜுவல் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா எனக்கு என்ன சரி பண்ணுதோ அதுதான் சரி. பட்ஜெட் கொண்டு வரீங்க, எனக்கு அதெல்லாம் செட் ஆகல அப்படின்னா நான் என்ன செய்யலாம், வெட்டோ பண்ணிடலாம். நீங்க அதான் பாஸ் பண்ணி கொண்டு வந்தாலும் அதெல்லாம் பின்னாடி இருக்கிற ஆக்டோட டிஃபெக்ட்ஸ். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, அப்படிலாம் கிடையாது, நீ வந்து எங்காவது சொல்ல பேச்சு தான் நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. Both Governor Generals and provincial governors lost the extraordinary powers of passing ordinance, vetoing bills, reserving any bills for the consideration of government. எல்லாமே முன்னாடி இருந்திருக்கு, இப்போ எந்த பவரும் இல்லை, சும்மா வெத்து வேட்டா நீங்க உட்கார வேண்டியதான். யாரு? கவர்னர் ஜெனரல் அவங்க எல்லாம். From the date of August 14, 1947, it was the Constitutional Assembly which was performed dual role of being legislative body as well as constitution body. சரிங்களா? 1947க்கு அப்புறம் வந்து என்னது, ஒரே பாடி தான் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி. இவங்க தான் வந்து லெஜிஸ்லேட்டிவ் பாடியாகவும் கான்ஸ்டிடியூஷன் பாடியாகவும். லெஜிஸ்லேட்டிவ் பாடினா சட்டம் லாஸை கொண்டு வருது, கான்ஸ்டிடியூஷன் பாடினா கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கக்கூடிய பாடி. சரிங்களா? ரெண்டுமே வந்து ஒரே பாடியாக செயல்பட்டு இருந்திருக்கு. That is the same Constitutional Assembly of the one dominion was to function also the central legislator. சரிங்களா? சட்டம் இயற்றக்கூடிய பவராகவும் இதுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. Sovereignty of the dominion legislator was complete. சரிங்களா? Sovereignty என்னது, கம்ப்ளீட்டா இருக்கும். And no sanction of the Governor General would henceforth required to legislate any matter. சரிங்களா? இந்த கவர்னர் ஜெனரலோட எந்த ஒரு இது நம்மளுக்கு தேவைப்படாது. இந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியோட சிம்பிள் இதுதான், யானை மாதிரி வச்சிருப்பாங்க, இதுதான் சிம்பிள். இதை கேட்பாங்க உங்களுக்கு, கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியோட சிம்பிள் என்ன, மேப்பு அதில் யானை அப்படின்னு சொன்னா கரெக்டுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? புரியுதாமா? உங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணுங்க, புரியுதா? Okay okay. Aftermath of independence, இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜின்னா லெஃப்ட் ஃபார் கராச்சி, கராச்சிக்கு போயிட்டாரு. On August 7, 1947, here the Constituent Assembly of Pakistan met on August 11, 1947. அவங்களோட கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி பண்ணி அவரை வந்து பிரசிடென்டா எலெக்ட் பண்ணிருக்காங்க. Lord Mountbatten graciously facilitate Jinnah. இவர் தான் லார்ட் மவுண்ட் பேட்டன் தான் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காரு. August 14 Jinnah was sworn in Governor General of Pakistan. சரிங்களா? அவரோட கவர்னர் ஜெனரலா மாறிட்டாரு. Oath taking ceremony of Quaid Azam Muhammad Ali Jinnah. Quaid ஆசம்ங்கிறது அவர் பட்ட பேர். Governor General of Pakistan 1947. சரிங்களா?
ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா at the stroke of midnight 12 மணிக்கு 14th and 15th August 1947 India and Pakistan came to existence. அந்த நள்ளிரவு நாள், சரிங்களா? Nehru give tryst with destiny, அந்த ரேடியோல வந்து இந்த ஒரு முக்கியமான ஸ்பீச் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? India Constitution Assembly appointed Lord Mountbatten as Governor General of Indian Dominion. இந்தியாவோட கவர்னர் ஜெனரல் யாரு? லார்ட் மவுண்ட் பேட்டனா நம்ம வந்து அறிவிச்சிருக்கோம். In the morning of August 15, 1947, new cabinet headed by Jawaharlal Nehru was sworn in. சரிங்களா? ஜவஹர்லால் நேரு தலைமையை கொண்டுட்டு ஒரு புது கேபினெட் வந்து கொண்டு ஆட்சி வராங்க. The Constitution Assembly of India become the Parliament of Indian Dominion. சரிங்களா? ஸோ இந்தியன் டொமினியனுக்கு வந்து பார்லிமெண்ட் யாரு? கான்ஸ்டியூஷன் அசம்பிளி வருது. ஓகேவா? இந்த ஆக்ட் மூலியமா என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, பிரிட்டிஷ்காரனா பல்ல பிடிங்கியாச்சு, அவங்களுக்கு வந்து எந்த பவரும் இல்லை, நம்மளுக்கு தான் எல்லா பவரும் வர மாதிரி. ரெண்டு விஷயம் வருது. ஒண்ணு வந்து இந்தியாவும் பாகிஸ்தான் ரெண்டு டொமினியன் உருவாகுது. அதுக்கப்புறம் வந்து பவுண்டரி லைன் பிரிக்கிறாங்க, சரிங்களா? ரேடிகல் லைன் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து கவர்னர் ஜெனரலுக்கு எந்த பவரும் இல்லை, எல்லா பவரும் வந்து யாருக்கு? கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அவங்களுக்கு தான் இருக்கு. கான்ஸ்டியூஷன் அசம்பிளி கொண்டு வர்றோம். பாகிஸ்தானுக்கு தனியாக கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, இந்தியாவுக்கு தனி கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, சரிங்களா? கான்ஸ்டியூஷன் அசம்பிளி தான் லெஜிஸ்லேட்டிவ் பவர், அதாவது சட்டத்தை இயற்றக்கூடிய பவரும் அதே மாதிரி கான்ஸ்டியூஷன் உருவாக்கக்கூடிய பவரும் அவங்களுக்கு தான் இருக்கு. ரெண்டு விதமா செயல்படுது, புரிஞ்சுங்களா? ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் முகமது அலி ஜின்னா அவங்க வந்து என்ன செஞ்சாங்க? பிரசிடண்டா வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் யாரு? ஜவஹர்லால் நேரு வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஓகே, ஓகேவா? ஓகேவாமா? புரிஞ்ச ஏதாச்சும் டவுட் இருக்கா? இந்த 9 மாடல் நல்லா படிங்க. நாளைக்கு என்ன டவுட் இருந்தாலும் டவுட் செஷன் மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம், வைவா மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஏதாவது ரிவிஷன் பண்ணிட்டு வாங்க நாளைக்கு. ஃபர்ஸ்ட்லேருந்தே வாய்ஸ் பிரேக் ஆகுதா? இல்லை இல்லை, கரெக்டாக தானே போகுது? இர்ஃபானா, ஹேமா, சாஹிதா, சிரீன், ஓகேவா? வாய்ஸ் கேக்குதா? ஓகே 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 ஓகேம்மா, ஓகே ஓகேவா? ஸோ இன்னைக்கு கிளாஸ் முடிச்சுக்கலாம். ஸோ திங்கக்கிழமையிலேருந்து நான் கொஞ்சம் லென்த் பண்ண பார்க்குறேன். நான் கரண்ட் அஃபேர்ஸும் டெய்லி கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் போய்க்கலாம், சரிங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறது. எடுத்தோன்னே பண்ணால் நல்லா இருக்கான்னு சொல்லி தான் கொஞ்சம் இந்த மாதம் இது பண்ணது. மார்ச் 1லேருந்து, ஓகேவா? மார்ச் 1லேருந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ், ஏப்ரல் 1லேருந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து பார்த்துட்டு போகலாம், சரிங்களா? ஓகே ஓகே ஓகே, தேங்க்யூமா. ஸோ குரூப் 1 வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க, அவங்களுக்கு அந்த இதெல்லாம் அனுப்பிச்சிருப்பேன் நான். 2-3 நாள் வெயிட் பண்ணுங்க. அந்த இதில் இருக்கவங்க வீடியோஸ் போடுவாங்க, அதை பார்த்து அப்ளை பண்ணிக்கங்க, சரிங்களா? ஓகே, தேங்க்யூமா. கிளாஸ் முடிச்சுக்கலாம்ல? Okay, thank you.